ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சாஃப்டாக ஒரு லேயர்டு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து அவங்கவுங்க சேனலில் வந்து நிறைய பால் ஊற்றுங்க, சுடு தண்ணி ஊற்றுங்க, அப்புறம் வந்து பேக்கிங் சோடா போடுங்க, அப்புறமா வந்து நிறைய ஆயில் விட்டு பிசைஞ்சு சப்பாத்தி செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வந்து உண்மையாக பார்க்க போனால் ஒரு ஒரு கோதுமை மாவுக்கும் வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதாவது வந்து இப்போ நம்ம ரேஷன் கடையில் கோதுமை வாங்கி மாவு அரைச்சி செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் வந்து ஆசீர்வாத் மாவு இல்லை வேறு ஏதாவது இந்த மாதிரி ரெடிமேட் மாவுங்க வாங்கி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. இதுதான் வந்து முக்கியமான ஃபார்முலா. சப்பாத்திக்கு வந்து நம்ம கொஞ்சம், அதாவது வந்து பூரிக்கு பிசைகிறத விட கொஞ்சம் தளை தளர்ந்து பிசையணும். அந்த பூரிக்கு வந்து நம்ம கொஞ்சம் டைட்டாக பிசையணும், அப்போ தான் நல்லா உப்பி வரும். சப்பாத்திக்கு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். அது எப்படி அப்படின்னா, முதல்ல மாவு வந்து நம்ம தாராளமாக பிசைகிற மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி வந்து இதுதான் அளவுன்ட்டு நிறைய சேனலில் சொல்கிறாங்க. அப்படி ஒரு அளவு வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு மாவும் வந்து ஒரு ஒரு அளவு தண்ணி எடுக்கும். ஸோ முதல்ல நீங்கள் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக வந்து நாலு கப்பு மாவு எடுத்திங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணியை தெளித்து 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 மாவை வந்து நீங்கள் வந்து ஈரமாக்குங்க. ஈரமாக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அதாவது வந்து உள்ளே வந்து அந்த மாவு வந்து மாய்ஸ்சர் ஆகும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக நம்ம வந்து மாவு வந்து எடுத்து தேய்க்கும்போது அது நம்ம இஷ்டத்துக்கு நல்லா இழுத்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா மாவு ஃபுல்லாக ஈரமாயிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி தெளிக்கிறத விட்டுட்டு மாவை ஒன்றா சேர்த்து பிசைய கூட்டி அப்படியே அணைச்சி அணைச்சி பிசைய ஆரம்பிங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த மாவு வந்து ஒன்றா சேர்ந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நல்லா அமுக்கிட்டு ஒரு பக்கமாக ஒரு தட்டு போட்டு ஒரு டென் மினிட்ஸ் மினிமம் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் லேசாக பிசைய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா மாவு சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து மேலெல்லாம் பிசு பிசுன்னும் இருக்காது. நீங்கள் ஒரு ரெண்டு ட்ராப் எண்ணெயை கையில் தடவிக்கிட்டு நல்லா அழகாக அந்த மாவை வந்து மா ஃபுல்லாக வந்து ஆ ஆயிலை வந்து அது மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு தேவையான அளவு உருண்டைங்களை எடுத்து ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து லேசாக நீங்கள் வந்து கோதுமை மாவு தூவி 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 நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் மாவு நீங்கள் இழுக்கிற வாட்டத்துக்கு ரொம்ப அழகாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் லேயர்டு சப்பாத்தியாக இருந்தால் உள்ளே வந்து நம்ம லேசாக கோதுமாவே தூவினா போதும், அதுக்கு ஆயிலெலாம் போடணுன்றதில்ல. கோதுமாவை தூவிட்டு நாலு பக்கம் இல்லை மூணு பக்கம் நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப் வேணும்னா ட்ரையாங்கிள், இல்லை ஸ்கொயராக வேணும்னா ஸ்கொயர், அந்த மாதிரி போட்டு மடித்து அழகாக நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே போட்ட நம்ம மாவு வந்து அப்படியே வந்து முன்னமும் பின்னமும் நம்ம திருப்பி திருப்பி போடும்போது நல்லா சப்பாத்தி உப்பி பூரி மாதிரி வரும். ஸோ நம்ம பிரித்து சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேலே ஒரு லேயர் கீழே ஒரு லேயர் வந்து தனித்தனியாக தனித்தனியாக வந்துடும். ஏன்னா வந்து நம்ம மாவு வந்து நம்ம பிசையும் போதே வந்து நம்ம அந்த பரோட்டாவுக்கு இருக்கிற மாதிரி உள்ள தண்ணி வந்து உறிஞ்சி அந்த சப்பாத்தி மாவு வந்து தனித்தனியாக பிரியறதுக்கு நல்லா அது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ இந்த சப்பாத்திக்கு நம்ம வந்து நல்லா வந்து ஒரு குருமா இல்லை தக்காளி தொக்கு இல்லை வந்து சிக்கன் கிரேவி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து ஒயிட் காராமணி குருமா வச்சேன். வெள்ளை காராமணி மட்டும் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சாலே போதும். நம்ம நைட்டுக்கு செய்ய போகிறோன்னா மத்தியானம் ஊற வச்சோம்னா போதும். ஸோ நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு முறை சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கங்க. எப்படி வந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு சப்பாத்தியோட என்ன சைட் டிஷ் பிடிக்குன்றதை ஞாபகமாக கட்டாயமாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.